ஹாய் ஹலோ வணக்கம். AyyanarThunai next எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாமாங்க. நம்ம நிலா இருந்துட்டு நாம் இன்னைக்கு நாம தான் சமைக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி நம்ம பல்லவன்கிட்ட சொல்லவும், பல்லவன் வந்துட்டு ஏன் நீ இந்த விபரீத முடிவு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏன்னா பல்லவா நான் நல்லா சமைக்க மாட்டேனா அப்படின்ற மாதிரி கேட்கவும், பல்லவன் வந்துட்டு எதுக்கு அண்ணி இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, நம்ம வெளியில வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை பல்லவா இன்னைக்கு நம்ம தான் சமைக்கிறோம் அப்படின்ற மாதிரி நம்ம நிலா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாண்டியன் இருந்துட்டு ரொம்பவே கோவமா வண்டி எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு வீட்டுக்கு. ஆஹ் நம்ம சோழன் இருந்துட்டு என்ன சமையல் கட்டில என்ன மாநாடு அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஆஹ் இல்லை இன்னைக்கு நாங்க தான் சமைக்க போறோம் அப்படின்ற மாதிரி நம்ம பல்லவன் சொல்லவும், ஆஹ் நம்ம சோழன் இருந்துட்டு என் ஆஃபீஸ்ல இருந்து கால் பண்ணி கூப்பிட்டாங்க, நான் அங்க போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆஹ் அண்ணி இங்க பாருங்க அண்ணி தப்பிக்க பாக்குறாரு அப்படின்ற மாதிரி நம்ம பல்லவன் சொல்லவும், ஆஹ் சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு ஆஹ் ரொம்ப கோவமா வந்து சோழனுடைய சட்டையை பிடிச்சிக்கிட்டு ஏன்டா டைவர்ஸ் அப்ளை பண்ண அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. நம்ம சோழன் இருந்துட்டு சட்டையை விடுறா அப்படின்ற மாதிரி கேட்கவும், எதுக்காகடா டைவர்ஸ் அப்ளை பண்ண அப்படின்ற மாதிரி கே கேட்டு கேட்டுட்டே இருக்காரு. நம்ம பல்லவன் இருந்துட்டு ஆஹ் என்னென்ன சொல்றீங்க, டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்காங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நம்ம சோழன் எதுவுமே பேசாம அமைதியா இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து நம்ம பல்லவன் வந்து ஆஹ் அண்ணி என்ன நீ என்ன நீ நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நம்ம பாண்டியன் மேலும் மேலும் கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. ஆஹ் நம்ம நிலா இருந்துட்டு அவரை என்னமே பண்ணாதீங்க, அவரு அவர் மேல எந்த தப்புமே இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம நிலா சொல்றாங்க. நைன் நான் தான் வந்து டைவர்ஸுக்கு கேட்டேன், நான் எனக்கு தான் தேவைப்படுது அப்படின்ற மாதிரி நம்ம நிலா சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் நம்ம பாண்டியன் வந்து ரொம்பவே ஷாக் ஆயிடுறாரு. ஆஹ் நம்ம பல்லவன் இருந்துட்டு ரொம்பவே எமோஷ்னலா அழுதுகிட்டே இருக்காரு. என்ன நீ இந்த வீட்டுல இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா, இல்லை இந்த வீடை மாத்தணுமா, இல்லை எங்களை பிடிக்கலையா, இல்லை அண்ணன் பொய் சொல்றது உனக்கு உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்ற மாதிரி நம்ம ஆஹ் பல்லவன் வந்து நிலா கிட்ட கேட்கவும், நிலா இருந்துட்டு ரொம்பவே எமோஷ்னலா இல்லடா பல்லவா அப்படின்ற மாதிரி தலையை மட்டும் ஆட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் நம்ம பாண்டியன் இருந்துட்டு சோழன் கிட்ட நீ உன் உன்னாலதான்டா அவங்க டைவர்ஸ் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நீ சொல்ற பொய்யில வந்து எல்லாருக்கும் கஷ்டம் வரும், நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், இப்ப பாத்தியா எங்க வந்து நின்றுட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஆஹ் சொல்றாங்க. அதுக்கப்புறம் டைவர்ஸ்க்கு எதுக்காகடா அப்ளை பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி நம்ம பல்லவன் கேட்கவும், ஆமாடா நான் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணதான் போறேன் அப்படின்ற மாதிரி சோழன் வந்து கத்தி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் நிலா இருந்துட்டு ஆஹ் அண்ணன் இதுக்கு மேல என்னால மறைக்க முடியாதுன்னு, நான் எல்லா உண்மையும் சொல்றேன்னு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம பாண்டியன் இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா நிலாவை பாக்குறாங்க. ஆஹ் நீ நீ இரு நிலா நான் சொல்லிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம சேரன் சொல்றாரு. என்னென்ன இருங்க அவங்களே சொல்லட்டும் அப்படின்ற மாதிரி நம்ம பாண்டி சொல்றாரு. நானே சொல்றேன் இருடா அப்படின்ட்டு நம்ம சேரன் சொல்றாரு. சேரன் இருந்துட்டு எல்லா உண்மையும் நம்ம பாண்டியன்கிட்டயோ பல்லவன்கிட்டயோ சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம நடேசனும் வந்து கேட்குறாரு, இப்படிதான் இந்த சூழ்நிலையில தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு அப்படின்ற மாதிரி எல்லா உண்மையுமே சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம பல்லவன் இருந்துட்டு ரொம்பவே எமோஷனலாக அழுதுகிட்டே இருக்காரு. பல்லவா ரொம்ப சாரிடா பல்லவா அப்படின்ற மாதிரி நம்ம நிலா வந்துட்டு பல்லவன் கிட்ட சொல்றாங்க. ஆனா பல்லவனுக்கு கஷ்டம் தாங்கவே முடியல, என்ன பண்றதுன்னே தெரியாம அழுதுகிட்டே இருக்காரு. தா தான் அம்மா மாதிரி நினைச்சிட்டு இருந்த ஒருத்தர் தன்னை விட்டு போக போறாங்க, தனக்கு சொந்தமானவங்க இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம பல்லவனுக்கு வந்து கஷ்டம் தாங்கவே முடியல. நம்ம நிலா இருந்துட்டு பல்லவனுக்காக இந்த வீட்டுல இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.